இப்போ ஜப்பானுடைய பொருட்கள்லாம் தரமாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க தானே. ஜப்பான் மேடா, மேட் இன் ஜப்பான் அப்படின்னா அது குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும் அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் உருவாகுதுன்னா, அவங்க அந்த மக்களுக்கு, அவங்க நமக்கு மட்டும் கிடையாது, ஜப்பானுடைய பொருள் தரமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு அவங்களுக்கும் அப்படி தான். அதாவது ஜப்பானியர்களை பற்றினா ஜப்பானியர்களுக்கு இருக்கிற மதிப்பீடு இதுதான் வந்து அவங்க உற்பத்தி பண்ணுற பொருள் தரமாக இருக்கிறதுக்கான காரணம். ஜப்பானியர்களை பற்றி ஜப்பானியர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஜப்பானியர்கள்னால் ஒழுக்கமானவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், உழைப்பாளிகள், இந்த மாதிரி ஜப்பானியர்களை பற்றி நினைக்கிறாங்க. நல்லவர்கள், உதவி செய்வாங்க, திருட மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க, யாரையும் அடிமைப்படுத்த மாட்டாங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்வாங்க, விடாமுயற்சி. இப்படி ஜப்பானியர்களை பற்றி ஜப்பானியர்கள் இப்படி தான் நினைக்கிறாங்க. அதனால்தான் அவங்க செய்கிற பொருள் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஜப்பானியர்களை பற்றி ஜப்பானியர்கள் இப்படி நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எப்படின்னா, ஜப்பானியர்கள்னாலே கேவலமானவங்க, ஜப்பானியர்கள்னாலே மோசமானவங்க, நேர்மையாகவே நடந்துக்க மாட்டாங்க, ஜப்பானியர்கள் ஏமாற்று பெருவழி அப்படின்னு ஜப்பானியர்களை பற்றி ஜப்பானியர்களே நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும்? அவங்க செய்கிற பொருள் தரமாக இருக்குமா? ஏன்னா ஜப்பானியர்கள்னாலே கேவலமானவங்க. அப்போ அவங்களுக்காக நம்ம ஒரு பொருளை தயாரிக்கிறோம், அந்த பொருள் நல்லா இருக்கணும்னு யாராவது நினைப்பாங்களா? இவனுக்கு இது போதும்னு தான் நினைப்பாங்க. இது போதும், இந்த மாதிரி ஒரு மட்டமான ஒரு பொருளே இவனுக்கு போதும், மட்டமாகவே நம்ம உற்பத்தி செய்யலாம், அந்த இவர்களுடைய தகுதி அந்த அளவுக்கு தான். அப்போது ஒரு பொருள் தரமாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த அந்த மக்களை பற்றி மக்களுக்கு இருக்கிற மதிப்பீடு. இப்போ இந்தியாவில் வந்து நிறைய கலப்படம் இருக்குது, ஏமாத்துறாங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி தரலைன்னா இதுக்கு என்ன காரணம்? மக்களை பற்றி மக்களுடைய மதிப்பீடு. ஒரு பொருள் தரமாக இல்லை இந்திய பொருள் அப்படின்னா அதுக்கு மக்களை பற்றி மக்களுக்கு இருக்கிற மதிப்பீடு, இந்திய மக்களுக்கு இருக்கிற மதிப்பீடு. இந்திய மக்கள்னால என்ன பண்ணுவாங்க? ஏமாற்றுவாங்க, கடன் வாங்கினா திருப்பி தர மாட்டாங்க, பொய் சொல்லுவாங்க, இப்போ ரொம்ப உண்மையாக இருக்க மாட்டாங்க, சோம்பேறியாக இருப்பாங்க அப்படின்னு மக்களை பற்றிய மக்களுக்கு இருக்கிற ஒரு மதிப்பீடு என்ன ஆகும்னா, அப்போ நீ ஒரு வேலை பண்ணணும், ஏன் இவங்களுக்கு இது போதும், ஒரு தரமில்லாததாக தான் இருக்கும். ஒரு ஹோட்டல், இப்போ ஒரு உணவகம் இருக்குது, அவன் ஏன் வந்து கலப்படம் பண்ணுறான், சுத்தமாக பண்ண மாட்டேன்றான், ஏன் வந்து அசுத்தமாக பண்ணுறான், சில கலப்படங்கள்லாம் சேர்க்குறான் அப்படின்னா இவர்களுக்கு இது போதும், இந்தியர்களின் தகுதிக்கு இந்த உணவு போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இந்தியர்களுடைய தகுதி தான். ஒருவேளை இந்தியர்கள் நேர்மையானவர்கள், கடின உழைப்பாளிகள், தூய்மையானவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், ரொம்ப மனிதத்தன்மை உடையவர்கள் அப்படின்னு இந்தியர்கள் அப்படி வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்தியர்களுக்கு இந்தியர்களை பற்றி ஒரு நினப்பு இருக்கும். இந்தியர்கள்னாலே ரொம்ப நேர்மையானவங்க, உழைப்பாளிகள், சோம்பேறியே கிடையாது, பிறரை அடிமைப்படுத்த மாட்டாங்க, ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க, பண்புடையவர்கள் அப்படின்னு இந்தியர்களை பற்றி இந்தியர்கள் நினச்சிருந்தாங்கன்னா அப்போ ஒரு ஹோட்டல் முதலாளி என்ன பண்ணுவார்? அந்த உணவை நல்லா சமைப்பார்.
நல்லா சமைப்பார். ஏன்னா இந்தியர்கள் நம்மளை பற்றி தப்பாக நினச்சிடக்கூடாது. இந்தியர்கள்னால் நாம தான். இப்போ இந்தியர்களாகிய நாம் வந்து இந்த இந்தியர்களுக்கு நல்லது செய்யணும். ஏன்னா இவர்கள் நல்லவர்கள், ஏன்னா இவர்கள் வந்து பண்புடையவர்கள், இவர்களுக்கு நல்லது செய்யணும், இவர்கள் நம்மை வந்து மோசமாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு அந்த அந்த பயம்தான். அதனால் இந்தியாவில் வந்து ஒரு பொருள் உற்பத்தி நல்லா இல்லை, பொருளோட தரம் குறையுது அப்படின்னா மக்களுடைய தரம் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். மக்களுடைய தரம் உயர்வாக இருந்ததுன்னா நீ இங்கே இருக்கிற உற்பத்தி அதுவும் உயர்வாக இருக்கும். மக்களை பற்றின மட்டமான மதிப்பீடு இருக்குல்ல, மட்டமான மதிப்பீடு எங்கேருந்து உருவாகுது? அவங்க வாழ்க்கையிலேருந்து தான் உருவாகுது. மக்கள் வந்து மட்டமாக வாழ்கிறாங்க, அதனால மக்களை பற்றின மட்டமான மதிப்பீடு மக்களுக்கு இருக்குது. அதனால மக்கள் என்ன பண்ணுறாங்க, தாங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களுடைய தரத்தை குறைத்து விடுகிறார்கள். மனிதர்களுடைய தரம் குறையும் போது மக்கள் வந்து மனிதர்களுடைய தரம் வந்து அவருடைய உழைப்பின் தரமும் குறையுது. ஏன்னா மனிதர்களுக்காக தான் உழைக்கிறாங்க. ஒரு உணவகம் இருக்கட்டும், ஒரு நெசவாளி இருக்கட்டும், ஒரு ஆசிரியர் இருக்கட்டும், ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மக்களுக்காக வேலை செய்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த நாம் யாருக்காக வேலை செய்கிறோமோ அவர்கள் எந்த அளவுக்கு தரமானவர்களாக இருக்கிறார்களோ அதற்கு தகுந்தாற்போல் தான் நாம் வேலை செய்வோம். இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து ஒருத்தர் வர்றாரு, ஒரு மட்டமான கேவலமான ஒருத்தர் வர்றாரு, அப்போ நீங்கள் அவரை எப்படி உபசரிப்பீங்க? அதுபோல் உங்கள் வீட்டுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மிகுந்த ஒருத்தர் வர்றாரு, ஒரு பண்புடையவர் வர்றாரு, சமூகத்தில் புகழ் வாய்ந்த ஒருத்தர் வர்றாரு, அப்போ அவரை நீங்கள் எப்படி கவனிப்பீங்க? நல்லா கவனிப்பீங்களா? அவர் எதுவும் நினச்சிடக்கூடாது அப்படின்னு நல்லா கவனிப்பீங்க. அதுபோல தான் மக்கள் வந்து மக்களை கவனித்துக் கொள்கிறார்கள். எப்படி ஒரு நெசவாளி ஆடை மக்களுக்கான தேவைகள் ஆடைகளெல்லாம் நெய்கிறாரு, மருத்துவர் என்ன பண்ணுறாரு, மருத்துவம் செய்கிறாரு, அப்போ இன்ஜினியர் கட்டடம் கட்டி கொடுக்குறாரு, ஒரு வழக்கறிஞர் வந்து பண்ணுறாரு, அப்புறம் மோட்டார் மெக்கானிக்கு, அது மாதிரி எல்லாம் பண்ணுறாங்கல்ல. அப்போ மக்கள் தரமானவர்களாக தகுதியானவர்களாக இருந்தால் அப்போ மக்களும் என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு தகுந்தாற் போன்று தங்களுடைய பணி சிறப்பாக இருக்க வேண்டும். மக்களுக்கு செய்கிற சேவைகள் இருக்குல்ல, தொழில் என்பது ஒரு சேவை தான், அந்த தொழில் என்பது சிறப்பாக இருக்க வேண்டும் என்று மக்களே நினைப்பார்கள். அதனால் இங்கே வந்து கலப்படம் இருக்குது, ஏமாத்துறாங்க, அதில் பொருட்களுடைய தரம் குறைஞ்சி போச்சுன்னா மனிதர்களுடைய தரம் குறைஞ்சி போச்சுன்னு அர்த்தம். அதனால தான் இங்கே பொருட்களுடைய தரம் குறைஞ்சி போகுது, உற்பத்தியோட தரம் குறைஞ்சி போகுது, உற்பத்தியில் ஏமாற்று வேலைகள் நடக்குது. காரணம் என்னென்னா அதுக்கு இதுதான் காரணமாக இருக்குது. அதனால் மனிதர்களை தரமானவர்களாக மாற்றும் போது தான் நீங்கள் உற்பத்தியை மட்டும் போய் கலப்படம் பண்ணக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது அப்படின்னு பண்ணாமல் மனிதர்களை தரமானவர்களாக மாற்ற வேண்டும். அதற்கு என்ன காரணம்? அடிப்படையில் கல்வி தான் காரணமாக இருக்குது. தரம் குறைந்து போவதற்கு என்ன காரணம் அப்படின்னா கல்வி தான் காரணம். கல்வியில் வந்து ஆங்கில மொழியோட ஆதிக்கம், அதனால் கல்வி கற்க முடியாத நிலை. கல்வி என்பது இன்றைக்கி சிரமமாகி போயிடுச்சு. கற்க முடியாத நிலை பல பேருக்கு ஏற்படுது. பல பேருக்கு கற்க முடியலைங்க. ஒரு 80% மேலே கற்கவே முடியல. போராடி தான் ஒரு 20% தான் கல்வியை கற்றுக்கொள்கிறார்கள் இந்த ஆங்கில மொழி ஆதிக்கத்தால். அதனால் ஒரு தொழிலை கூட ஆங்கில அறிவு இல்லாததால் ஒரு தொழிலை கூட செய்ய முடியல.
அதனால் கல்வி தொழில் என்பது இங்கே சிரமமாகிவிட்டது. அதனால் இங்கே வாழ்வது சிரமமாகிவிட்டது. அதனால தான் குறுக்கு வழியை தேடுறாங்க. அதனால தான் மனிதர்களுடைய தரம் குறைஞ்சி போகுது. அதனால் மனிதர்களுடைய தரத்தை அதிகப்படுத்தணுன்னா நீங்கள் வந்து தாய்மொழியில் கல்வி கொடுங்க. தாய்மொழியில் மட்டுமே தொழில் செய்ய வேண்டும். இப்போ ஜப்பானியர்கள் ஏன் அவ்வளோ கடினமாக உழைக்கிறாங்க? இப்போ ஜப்பானியர்கள் எல்லாமே ஆங்கிலத்தில் தான் கல்வி கற்கணும், ஆங்கிலத்தில் தான் நீங்கள் தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவங்களால செயல்பட முடியுமா? நம்மளை போய் ஆங்கிலத்தை உயர்வாக அவங்களும் நினச்சாங்கன்னா அவங்களால கல்வி கற்கவும் முடியாது. நம்மளை போல் அவங்களும் மாறிடுவாங்க. என்னால் முடியலை, எனக்கு படிப்பே வரமாட்டேங்குது, எனக்கு ஆங்கிலமே வரமாட்டேங்குது அப்படின்னு அவங்க தாழ்வு மனப்பான்மையில் இருப்பாங்க. அதுபோல் தொழில் செய்ய முடியல, எனக்கு ஆங்கில அறிவு இல்லாததால் எனக்கு தொழில் செய்ய முடியல, கணினி அறிவு எனக்கு வரமாட்டேங்குது, எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்குது, ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜப்பானியர்கள் என்ன பண்ணுவாங்க, தாழ்வு மனப்பான்மையில் சோம்பேறி ஆகிடுவாங்க. அப்புறம் குறுக்கு வழியில் முன்னேறுவதற்கு குறுக்கு வழியை தேடுவாங்க. திருடுறது, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, நேர்மை இல்லாமல் இருக்கிறது, லஞ்சம் வாங்குறது, ஊழல் பண்ணுறது அப்படின்னு குறுக்கு வழியில் போயிடுவாங்க. குறுக்கு வழியில் போகும்போது அப்போ எல்லாருமே அந்த மாதிரி எல்லாருமே ஆங்கில முகத்தோட ஜப்பானியர்கள் இருக்காங்க அப்படின்னா நம்மளை போல், அப்போ அவங்க குறுக்கு வழியில் தான் முன்னேறுவதற்கான வழியை பார்க்கும்போது ஜப்பானியர்களை பற்றின ஜப்பானியர்களுடைய மதிப்பு குறைஞ்சு போயிடும். ஜப்பானியர்கள்னாலே சோம்பேறிகள், ஏமாற்றுவாங்க, கடன் வாங்கிட்டு திருப்பி தர மாட்டாங்க, நேர்மை இல்லாமல் இருப்பாங்க, ஊழல் பண்ணுவாங்க, லஞ்சம் வாங்குவாங்க அப்படின்னு ஜப்பானியர்களை பற்றி ஜப்பானியர்களோட மதிப்பு குறைஞ்சு போகும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜப்பானியர்களுடைய உழைப்பு என்பது, உற்பத்தி என்பது அதன் தரமும் குறைந்து விடும். இந்த ஜப்பானியர்களுக்கு இது போதும், ஜப்பானியர்கள் வந்து உயர்ந்தவர்கள் கிடையாது, அவர்களுக்கு இது போன்ற ஒரு உற்பத்தி போதும், இது போன்ற ஒரு உணவு, ஒரு ஹோட்டல் நடத்துகிறாருன்னா ஜப்பானியர்களுடைய லட்சணத்துக்கு அவருடைய தகுதிக்கு இந்த மாதிரி ஒரு மட்டமான உணவு போதும், கலப்படத்தை பண்ணு, அதில் பண்ணு, இதில் பண்ணு, அதில் கலப்படம் பண்ணு, பாலில் கலப்படம் பண்ணு, உணவில் கலப்படம் பண்ணு, இவர்களுடைய தகுதிக்கு இது போதும் அப்படின்னு அவர்களே. அதனால் நம்ம நாம் பயன்படுத்துகிற உற்பத்தி இருக்கிற பொருள் அதெல்லாம் தரம் அதிகமாக இருக்கணும். ஒரு ஜப்பானியர்களை போல தரம் அதிகமாக இருக்கணும்னா அவருடைய பண்புகளைப் போல நீங்கள் உங்கள் பண்புகளில் உங்கள் தரத்தை உயர்த்துங்கள். அது தாய்மொழி கல்வி இருந்தால் மட்டும்தான் அது உயரும். தாய்மொழியில் கல்வி கற்கணும், தாய்மொழியில் தொழில் செய்யணும். ஏன்னா கல்வியும் தொழிலும் தான் நம்ம வாழ்கிற முறையை தீர்மானிக்குது. அதனால் வந்து நீங்கள் இப்போ வந்து நம்மளுடைய நம்ம ஏன் இந்தியர்கள் வந்து இங்கே நிறைய ஊழல், லஞ்சம், மனிதருடைய இந்தியர்களுடைய மனித தரம் என்பது ஏன் குறைஞ்சி போச்சு அப்படின்னா காரணம் இங்கே கல்வி கற்க முடியலை, கல்விங்கிற சிரமமாக போச்சு, தொழில் செய்ய முடியலை, தொழில் என்பது சிரமமாகி போய் போச்சு. அதனால தான் பெண்கள் எல்லாம் வீட்டில் உட்காந்துக்கிறாங்க, முடியலை, போராடி தான் ஆண்கள் வேறு வழி இல்லை, அவமானப்பட்டு வேலை பார்க்குறாங்க, வேலை பார்த்தே ஆகணும். ஆனால் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, இங்கே வேலை பெண்கள் எங்களால் முடியலை, வேலை பார்க்க முடியல, ஆசை தான் இருக்குது, பெண்களுக்கு ஆசை இருக்குது, புகழ் மேலே ஆசை இருக்குது, வேலை பார்த்தா மதிப்பு கிடைக்கும். ஆனால் இங்கே வேலையும் கல்வியும் அவ்வளோ ஈஸியாக இல்லை. ஏன்னா ஆங்கில மொழியின் ஆதிக்கம் வேறு, இதுக்கு போதாத குறத்துக்கு இந்திய வேறு திணிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி வேற்று மொழி எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு, அதனால் தப்பான புரிதல், கல்வியை பற்றின தப்பான புரிதல். அதனால தான் மனிதனுடைய தரம் குறைஞ்சி போகிறதுக்கு காரணம் கல்வித்தரம் குறைஞ்சி போச்சு. அந்நிய மொழியில் கல்வி கற்கிறேன்னா அதுக்கு உன்னுடைய கல்வித்தரம் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறது தான் காமிக்குது.
எங்கெல்லாம் கல்வித்தரம் உயர்ந்திருக்கு அப்படின்னா தாய்மொழியில் கல்வி கற்பவர்களின் கல்வித்தரம் தான் உயர்ந்திருக்கு. ஜப்பானியர்கள், ஜெர்மனியர்கள், பிரான்ஸு, ரஷ்யா இவங்கெல்லாம் தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் ஆங்கிலத்தில் கல்வி கற்கணும்னு சொன்னால் இந்தியர்களை போல தான் கல்வித்தரம் அங்கேயும் குறைஞ்சிரும்.